வணக்கம்மா. இப்போ நிறைய பேர் கமெண்டில் கேட்குற கேள்வி என்னென்னா, யாருக்குமே எந்த விஷயமே வரலையா அந்த விஷயத்தை பற்றி கேட்காதுங்க. சாமி வருதா, இதுக்கு பதில் நிறைய ட்ரிப்பு நான் சொல்லிட்டேங்க. சாமி வருதா, குறி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், சாமி வந்து குறி சொன்னால் கூட அது ஒரு வகையில் கரெக்டாக இருக்குதா இல்லையாங்கிறது எனக்கு தெரியலிங்க. அதுவே அம்மாக்கிட்ட போய் நின்றுட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்குங்க. அந்த வார்த்தை அந்த சன்னதியில் கொண்டு நம்ம கால் வைக்கையில் அது பொய்யாவே போகாது. இதுதான் உண்மை. நம்ம சாமி வந்து ஒன்று சொல்லி அது நடக்கலைன்னா கூட, இந்த அவகிட்ட போனேன், அவ சொன்னா அது நடக்கலை அப்படிங்கிற கேள்வி வரும். எனக்கு இது வரைக்கும் சாமியும் வரல, நான் வாக்கும் சொல்லலை. இதுக்கு முன்னே என்ன நான் இனி இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது ஆத்தா விட்ட வழிதாங்க. அதனால யாருக்கிட்டேயுமே இந்த கோயில் எங்கே இருக்குது, இந்த அம்மா எங்கே இருக்கிறாங்க, இந்த சாமி எங்கே இருக்குது அப்படிங்கிறத கேளுங்க. அதுதான் நமக்கு நல்லது. வாக்கு சொல்லுவாங்களா, குறி சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே குறி சொல்கிறாங்களா அங்கே குறி சொல்கிறாங்களா, எல்லாருமே நல்லா சொல்கிறாங்கன்னு நினைக்க முடியாதுங்க. இப்படி கேட்டு கேட்டு காசை எத்தனையோ வேஸ்ட்டு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம அதுவே இந்த கோயிலில் நல்லது நடக்குதா, அந்த கோயிலில் நல்லது நடக்குதா, இந்த சாமிகிட்ட போகலாமா, அந்த சாமியை கும்பிடலாமா அப்படின்னு நினைக்கிறது நமக்கு நல்லதுங்க. என்கிட்ட வந்து ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. ரெண்டு மூணு பேர் இல்லைங்க, பத்து இருபது பேரை கேட்டிருப்பாங்க. அம்மா உங்களுக்கு சாமி வருமா, வாக்கு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி. நான் நிறைய பேருக்கு சொல்கிற ஒரே பதில், எனக்கு சாமி வராதுங்க. அப்படியே இனி ஒரு காலத்தில் வந்தால் கூட அது மக்களுக்கு நான் அதை சொல்கிறேங்க. வராத சாமியை வந்துச்சின்னு சொல்லி நம்மளால் சாமி பேர் வந்து நான் தப்பாக சொல்லவும் விரும்பலைங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிற, அங்கே சொல்கிறாங்க இங்கே சொல்கிறாங்கங்கிறாங்க. நானே ஒரு சமயம் அங்கே இங்கெல்லாம் போய் கேட்டு எனக்கு அது பொய்யாக தான் போச்சுங்க, நல்லதாகவே நடக்கலை. என்னைக்கு வாராகி அம்மனையும் மாசாணி அம்மனையும் நான் நினச்சி கும்பிட ஆரம்பிச்சனோ நம்புனனோ அதுக்கப்புறம்தான் என் வாழ்க்கையும் நல்லா இருந்ததுங்க. நானும் அப்படித்தான், இவங்க குறி சொல்லுவாங்களா அவங்க குறி சொல்லுவாங்களா, எங்கேயாவது குறி சொல்லுவாங்களா, நம்ம போய் கேட்கலாம், நம்ம கஷ்டம் தீரும். எந்த கோயிலுக்கு போனாலும் கையை கொடுத்து பார்க்கணும். கை கொடுத்து பார்த்தா நமக்கு நல்லது நடக்கா நடக்கலையா, நம்ம கஷ்டம் தீருமா தீராதா அவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அந்த கோயில் வாசல்லே நான் நுழைஞ்சிருப்பேனே தவிர இந்த சாமிக்கிட்ட நம்ம கஷ்டம் தீருமா அப்படின்னு போய் கேட்போம் அப்படிங்கிறது எனக்கும் தோணலைங்க. அதனால யாருமே எதுக்குமே இது நடக்குமா, இவங்க குறி சொல்லி சொல்லிடுவாங்களா அப்படின்னு இல்லாமல் நம்ம சாமியை நம்பி போய் நம்ம கும்பிடுவோம், அதுதான் நல்லதுங்க. யாரும் எதுக்காகவும் ஏமாறவே வேண்டாங்க. அதே மாதிரி வாக்கு சொல்கிறவங்க மத்தியில் நல்லதும் சொல்கிறாங்க, சில பேர் அதுவே ஒரு விளையாட்டாவும் நினச்சி சொல்கிறாங்க. யார் வேணாலும் வாக்கு சொல்ல முடியாதுங்கம்மா. அவங்கவுங்களுக்கா மனசு வந்து ஆத்தா வந்து இறங்கி ஆத்தாவே சொல்லுன்னு வாக்கு கொடுத்தா மட்டும்தான் அந்த வாக்கு நம்ம சொல்ல முடியும். எல்லாருமே சொல்ல முடியாது. சில பேர் அந்த மாதிரி சொல்கிறதுனால தான் அந்த நல்லா சொல்கிறதுங்களுக்கும் அது தப்பாக போயிடுதுங்க. அவங்களும் இப்படித்தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறத ஜனங்க வந்து முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி சாமி பேரை சொல்லி வராத சாமியவும் வந்துச்சு, எனக்கு சாமி வந்துச்சு, நான் வாக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை விளம்பரப்படுத்தவும் கூடாது. அப்படி சாமி வந்துச்சு அப்படின்னு நம்ம விளம்பரப்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த சாமியே நமக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஆபத்தை உண்டு பண்ணிடும். தேவையில்லாத ஒரு வேலையை வந்து நம்ம வந்து பண்ணிடக்கூடாதுங்க. நமக்கு ஆத்தா என்ன சொல்கிறாளோ, ஒவ்வொருத்தருக்கு சில பேருக்கு கனவுல சொல்லுவாங்க, இன்னாருக்கு இது நடக்க போகுது அதே சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சாமி வந்து நல்லபடியாக வாக்கு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் நானே சாமி எல்லாமே நான் தான் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தப்பு தான். நம்ம வந்து எந்த ஒரு மனுஷனும் சாமி ஆயிர முடியாதுங்க. சாமிக்கு ஈடு ஆகாது. நம்ம அந்த ஆத்தாவாக வந்து நம்ம மேலே இறங்கி நம்ம சொல்கிறது உண்மை, நம்ம சொல்கிறது பலிக்குது, நம்ம சொல்கிறது நடக்குது அப்படின்னு நினச்சி நாலு பேர் நம்மளை வந்து அது வந்து அவங்களுக்கு அது உண்மையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம சொல்கிறது கரெக்டுங்க. சில பேர் அதுவே சித்து வேலையாக வச்சுட்டு கூட உண்மை மாதிரியே சொல்லிடுவாங்க. அப்போ நல்லா சொல்கிறவங்களுக்கு பேரும் அதில் கெட்டு போயிடும். என்னோட எனக்கு யார் எப்படின்னுலாம் எனக்கு தெரியலம்மா. என்னோட மனசுக்கு நான் சொல்கிறேன், சாமியை வச்சு விளையாடுறது அது ரொம்ப பெரிய தப்பு. நம்ம வந்து நான் தான் பெருசு அப்படின்னு நினச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க.
சாமிக்கு வந்து நம்ம வந்து சாமிக்கு இணையாக நம்ம வந்து ஈடாகவே முடியாது. நமக்கு நல்ல காலம் வரணுமோ கெட்ட காலம் வரணுமோ அது எல்லாமே அந்த ஆத்தா கையில் தான் இருக்குது. அவள் பார்த்து தான் முடிவு எடுக்கணும். நம்மளே இப்போ வந்து நம்மளே சாமியாக இருந்து நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்மளே வேண்டின்னு நினச்சிக்கலாம்ல. ஆ நான் அந்த டைமில் நல்லா இருப்பேன், எனக்கு பணம் கிடைக்கணும், புதையல் கிடைக்கணும், நம்மளே நினச்சாலும் நடந்துடாதுங்க. அதனால யாருமே எதுக்குமே வந்து கேளுங்க, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த அதுக்கு உண்டான ஒரு இது அது சொல்ல முடியும். யாருக்கிட்டேயுமே, எங்கிட்ட மட்டும் இல்லை, யாருக்கிட்டே இருந்தாலும் கோயில் எங்கே இருக்குது, சாமி எங்கே இருக்குது, இந்த சாமினால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்ல முடியுங்க. கல்யாணமே தள்ளி போயிட்டுருக்குது, கல்யாணமே ஆகலை. புள்ள ஒரு புள்ள பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனைன்னே தெரியாதுங்க. அவங்க குடும்பத்துக்கே தெரியல என்ன பிரச்சனைன்னு. பிள்ளையும் அவ்வளோ பெரிய பிள்ளையாகி வயசுக்கே வரல, வயசுக்கே வரல புள்ள. புள்ள பள்ளிக்கூடத்தில் போகிற பிள்ளையெல்லாம் இந்த புள்ள ஆம்பளை, இந்த புள்ள வயசுக்கு வராது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்கம்மா அப்படின்னு சொல்லி எங்கிட்ட பூ வாங்கையில் சொன்னாங்க. அப்போ நானும் அதை எதார்த்தமாக, சரி நீங்கள் ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ இல்லை அமாவாசை அன்னைக்கோ இங்கே கூட்டிகிட்டு வாங்கம்மா, இங்கே வந்து அம்மாவுக்கு வந்து பூஜை போட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அந்த ஆத்தாளுக்கு தெரியும் அந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனை இருக்குது, யாது பிரச்சனை இருக்குது. அதுவே நம்ம நான் கூட அந்த வார்த்தைக்கு பதில் சொல்லியிருக்கலாம், இந்த பிள்ளை வயசுக்கு வரல, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது, இவ்வளோ காசு கொடுங்க சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. அது வந்து என்றைக்குமே அந்த காசு நிரந்தரம் இல்லை, நமக்கு அது தங்காது. அதனால ஆத்தாளாக வந்து மனசு இறங்கி நம்ம மேலே இறங்குற வரைக்கும் நான் சாமி ஆடுவேன், நான் குறி சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறதா எனக்கு தோணலைங்க. அதனால இந்த வார்த்தை கேட்க வேண்டாம். அப்புறம் இந்த பிள்ளை வந்துங்க இங்கே வந்து பூஜை போட்டு சாமி மாசாணியம்மனுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அம்மாக்கிட்ட அந்த அம்மா வேண்டுதல் வச்சுட்டு வந்தாங்க. என் புள்ள வயசுக்கு வந்தால் என்னால் முடிஞ்ச காணிக்கை கொடுக்குறம்மான்னு சொல்லி. இப்போது அந்த புள்ள வயசுக்கு வந்து அந்த பிள்ளைக்கும் ஒரு நல்லது நடந்து அதுவும் இப்போ ஒரு தாயாகவே ஆயிடுச்சுங்க, ஒரு குழந்தைக்கு தாயாகவே ஆயிடுச்சு. அதனால யாருனாலும் சரி, நான் ஒரே பதில் தாங்க. யார் வந்தாலும் கேட்டாலும் சாமி ஆடுவீங்களா, குறி சொல்லுவீங்களா அப்படின்னா இது வரைக்கும் இல்லை.
இனிமேல் ஆத்தா எப்படி வச்சுருக்காளோ அப்படி நடக்கட்டும். அதுவே இப்போவே எனக்கு தெரியும், நான் இதை சொல்லுவேன் அதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒருத்தர் மனசை காயப்படுத்த வேண்டாம். அவங்க ஆயிரம் பிரச்சனை ஆயிரம் கஷ்டம் இங்கே போனால் தீந்துரும் அப்படின்னு நினச்சி போட்டு வருவாங்க. அவங்க மனசை நோகடித்து நம்ம ஒரு காரியம் பண்ணோன்னா அது நமக்கு நம்ம குழந்தைகளுக்கு கஷ்டம்னு சொல்லி போட்டு இது வரைக்கும் சரிங்க. அதே மாதிரி கோயிலுக்கு வர்றாங்க, குழந்தை இல்லைன்னு வர்றாங்க, கோ கல்யாணம் நடக்கலைன்னு வர்றாங்க. அவங்கக்கிட்டேயே நீங்கள் இதை கொடுக்குறீங்களா, இது நடக்கும், ஆத்தா பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை, நான் வாங்கினதும் இல்லை. அவங்களா விருப்பப்பட்டு அம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பூ வாங்குறதுக்கு இந்த அம்மா காசு பூ வாங்கி போடுன்னாலும் சரி, அந்த காசில் அப்படி பண்ணிக்குவேனே தவிர மற்றபடி எதுக்காகவும் யாருக்கா எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் நான் யாருக்கிட்டையும் கேட்குறதே இல்லைங்க காணிக்கேன்னு சொல்லி. ஏன்னா ஜனங்க நிறைய கஷ்டப்படுறவங்க நிறைய பக்கம் இந்த மாதிரி பாதிச்சிருப்பாங்க. நிறைய காசு கொடுத்து அவங்களும் சங்கட்டமாகி நம்ம அவங்கள சங்கட்டப்படுத்தி இதெல்லாம் வேண்டாம். எங்களுது இப்போ அப்படியெல்லாம் நான் காசு வாங்கி அப்படியெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்நேரம் எங்கே நம்ம நான் கும்பிட்ற சாமி இந்நேரம் எவ்வளவோ பெரிய கோயில் அமைஞ்சிருங்க. பத்து முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வருஷம் ஆச்சு, எங்கேயுமே இது இந்த சூழ்நிலை எந்த எந்த பொம்பளைக்குமே அமையாது. ஆனால் எனக்கு அமைஞ்சிருக்கு. முப்பத்தேழு முப்பத்தெட்டு வருஷம் ஆகியும் இன்னும் அந்த கோயில் பெருசு ஆகாமல் இந்த புறம்போக்குலேருந்து அந்த கோயிலுக்குன்னு ஒரு இடம் வராமல் இன்னும் அதே இடத்துல தான் இருக்கிறா. ஆனால் அதே நிமிஷம் வர்ற அவளை தேடி வர்ற மக்களுக்கு அவள் நல்லா தான் பண்ணுறா அப்படின்னா அப்போது அவளும் எதையும் பெருசாக எதிர்பார்க்கல. நானும் யாருக்கிட்டேயும் வாங்கி என் அம்மா கோயில் கட்டணும், என் அம்மாவை மேலே தூக்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கல. என்னைக்கு என் அம்மா வந்து ஒரு பெரிய கோயிலில் அமரணும்னு விதி தலையெழுத்து இருக்குதோ, என் தலையெழுத்து என்னைக்கு எங்கள் அம்மாவை நல்லா வச்சு பார்க்கணுன்னு அந்த விதி இருக்குதோ அந்த அன்னைக்கு நடக்கட்டும். அதுக்கு முன்னே செத்தா போயிடுறேன், உசுரோடு இருந்தால் என் ஆத்தா கோயில் என்னோட காசில் மக்களை எதுவும் ஏமாற்றாம அந்த சூழ்நிலையும் அந்த மனசையும் எனக்கு கொடுக்காம என்னோட சொந்த காசில் இல்லை மக்கள் பிரியப்பட்டு கொடுக்குற காசில் என்னைக்கு கட்ட முடியுதோ அன்னைக்கு கட்டலாம் அப்படின்னு தான் இன்னும் நூ நாற்பது கிட்டத்தட்ட நு முப்பது முப்பத்தெட்டு வருஷம் நாற்பது வருஷமே இருக்கும். இன்னும் வரைக்கும் நான் அப்படியெல்லாம் ஒரு குறி சொல்கிறேன், இது நடக்குது, குழந்த பிறந்திருக்குது ஒருத்தருக்கு, வர்றவங்களுக்கு குழந்த பிறக்குது, பிள்ளைங்க வயசுக்கு வரலன்னா வயசுக்கு வர்றாங்க, கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகுது, எத்தனையோ தோஷம் நீங்குது, இவ்வளோ பணம் கொடுங்க அம்மா உங்களுக்கு நல்லது பண்ணுவான்னு சொல்லி வாங்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. அது வந்து இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கு இருந்தாலும் நம்ம மக்களையும் பாதிக்கும். ஒருத்தரை ஏமாற்றி வாங்குற காசு நமக்கு வேண்டாம். என்னைக்கு அவளுக்காக விருப்பப்பட்டு அந்த சன்னதி ஒசரணும்னு இருக்குதோ ஒசரட்டும். அது வரைக்கும் என்ன நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்குதோ அதுக்கு தகுந்த அலங்காரம், அதுக்கு தகுந்த பூஜை பண்ணால் போதும். ஆனால் எல்லா மக்களையும் ஆத்தா நல்லா வைக்கணும் அப்படிங்கிறதாங்க இன்ன வரைக்கும் நான் கும்பிட்டு வரேன். எல்லாருமே நல்லா இருப்போம். நியாயமான தீர்ப்பு, நியாயமாக நம்ம நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அம்மாவோட அம்மாவோட அரவணைப்பு கண்டிப்பாக நமக்கும் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து நான் பண்ணியிருக்க அலங்காரம், நான் பண்ணியிருக்க பூஜை இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். எதில் காசு கிடச்சி நான் கோயில் சன்னதி ஒஸ்திரனோ இல்லையோ, என்னோடய வருமானத்துலையாவது நான் கோயில் சன்னதி அமைக்கணும். சாவறதுக்குள்ளே சின்னதானாலும் கட்டி என் ஆத்தாள நல்லா வைக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோடய வீடியோவும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.